அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது பொதக்குடியில் கிராண்ட் நண்பர்கள் நடத்தும் இணைய வழி தமிழ் பேச்சு போட்டி நடைபெற இருக்கின்றது. இந்த போட்டியினை மிக சிறப்பாக கிராண்ட் நண்பர்கள் ஏற்பாடு செய்து வருகிறார்கள். இந்த போட்டியில் மாணவ செல்வங்கள் அதிக அளவில் கலந்து கொண்டு தங்கள் தமிழ் புலமையை, திறமையை வெளிக்கொணர அன்போடு ஜமாத்தார்கள் சார்பாக அழைக்கின்றோம். பெற்றோர்களும் தங்கள் குழந்தைகளை ஆர்வமூட்டி இதுபோன்று பேச்சு போட்டிகளில் கலந்து தங்கள் குழந்தைகளின் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ள கேட்டுக்கொள்கிறோம். இந்த போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு சிறப்பான பரிசுகளை கிராண்ட் நண்பர்கள் ஏற்பாடு செய்துள்ளார்கள். மேலும் இந்த போட்டியை சிறப்பாக நடத்தி வரும் கிராண்ட் நண்பர்களுக்கு ஜமாத் நிர்வாகத்தின் சார்பாக பாராட்டுதல்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து பங்கு பெற பங்கு பெற இருக்கும் மாணவ செல்வங்களை வாழ்த்தி வெற்றி பெற அவர்களுக்காக துவா செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.